இறைவன் குர்ஆனில் கூறுகிறான், வமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ், அல்லாஹ் அல்லாததற்காக அறுக்கப்பட்டவைகள் உங்களுக்கு விலக்கப்பட்டவைகள். அவ்வாறு இருக்கும்போது வலிமார்களுக்கு ஆடு கோழி தர்காக்களில் அறுத்து கந்தூரி கொண்டாடுகிறார்களே, இது கூடுமா? மேலும் நேர்ச்சை என்பது வணக்கம், வணக்கமெல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்குத்தான். அப்படி இருக்கும்போது வலிமார்களுக்கு நேர்ச்சை செய்வது கூடுமா அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ஓதி காட்டப்பட்ட வசனம் இருக்குதுல்ல, அதுல இறைவன் சொல்றது இறைவனுடைய பெயர் அல்லாத இன்னொருடைய பெயரை சொல்லி அறுக்கப்பட்டது உங்களுக்கு கூடாது அப்படிங்கிறது அது அர்த்தமே தவிர, அல்லாஹ் அல்லாதவங்களுக்கு அறுக்கப்பட்டதுங்கிறதுல பொதுவாகவே ஆடு அறுக்கிறோம்னு வைங்களேன், நமக்கான தான் அறுக்கிறோம், வலிமா விருந்திருக்கு அறுக்கிறோம், யாருக்கு? மக்களுக்கு சோறு போறதுக்கு தானே. அப்ப இறைவன் சொல்றது அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கணும், வேறு பேர் சொல்லி அறுத்தா உங்களுக்கு கூடாது அப்படிங்கிறதா அதுக்கு அர்த்தம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல இன்னொரு வசனத்தை தெளிவா சொல்லி காட்டுறான், வலா தஅகுலு மிம்மா லம் யுதுக்கரிஸ்முல்லா, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டா சாப்பிடுங்க, அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லாம இன்னொருடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டா அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லிவிட்டான். அப்ப யாருடைய பெயர் சொல்லி அறுக்கப்பட்டா சாப்பிடணும் அப்படிங்கிறத தான் இறைவன் சொல்லி காட்டுறானே தவிர, எந்த இடத்துல அறுக்கணும் எந்த இடத்துல அறுக்க கூடாது அதே தான் அல்லாஹ் சொல்லி தரல. இப்ப தர்காக்கள்ல போய் ஆடு அறுக்க கூடாது கோழி அறுக்க கூடாதுன்னு சொன்னா அல்லாஹ் அப்படி சொல்லி இருக்கிறானே, தர்காக்கள் எல்லாம் நீங்க ஆடு அறுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அறுக்கிறான். எங்க வேண்டுமானாலும் அறுக்கலாம், வீட்டுல அறுக்கிற மாதிரி கடையில அறுக்கிற மாதிரி தர்காக்கள் அறுக்கிறோம். அல்லாஹ் வந்து வீட்டுல தான் அறுக்கணும்னு சொன்னானா அப்படி ஆதாரம் காட்ட முடியுமா? அதே கடையில தான் அறுக்கணும் அப்படின்னு சொன்னானா? அப்படியெல்லாம் சொல்லலை. இல்ல, எங்க வேணாலும் அறுங்க, அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுங்க அப்படின்னு சொல்லிட்டான். நம்ம மார்க்க சட்டம் என்ன சொல்லுது? அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கணும்னு சொல்லுது. இந்த இடத்துல அறுக்கணும், இந்த இடத்துல அறுக்க கூடாது அப்படிலாம் மார்க்கம் சொல்லலாங்க. இன்னொன்னு, நம்ம வந்து தர்காக்களே ஆடு அறுக்கணும்னு வச்சுக்கிறோங்களேன், அந்த தர்காவில் இருக்கக்கூடிய வலியுல்லாஹுடைய பெயரை சொல்லி நம்ம அறுக்கிறது இல்ல. ஞாபகம் வச்சுக்கிறோங்க, சில பேர் தப்பா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி தான் அறுக்கிறோம். அறுத்து அதை ஏழைகளுக்கு நம்ம கொடுக்கிறோம். அதன் மூலம் கிடைக்கிற நன்மையை மற்றவங்களுக்கு நம்ம சேர்க்கிறோம், வழிமார்களுக்காக நம்ம சேர்ப்பிக்கிறோம். இது நம்முடைய மார்க்கம் சொல்லித்தர வழிமுறை. இது நாம உருவாக்கி கொண்டதல்ல. அல்லாஹ்வுடைய பெயர் சொல்லி அறுக்க வேண்டியது, அதனுடைய நன்மையை வழிமார்களுக்கு சேர்ப்பிக்க வேண்டியது. இது பாருங்க, அது இதுல எண்ணற்ற விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு அறுக்க போறாங்க, உதயா கொடுக்க போறாங்க. அப்ப சொன்னாங்க, அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மதின் வாலி முஹம்மதின் உம்மத்தி முஹம்மதின். இறைவனே, என்னிடமிருந்தும் என்னுடைய குடும்பத்திடமிருந்தும் என்னுடைய உம்மத்திடமிருந்தும் இதை நீ அங்கீகரிப்பாயாக. ஸல்லல்லாஹு சொன்னாங்களா இல்லையா? சொல்லிவிட்டு பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லி அறுக்கிறாங்க. இந்த ஹதீஸ் முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க, அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கிறாங்க, நன்மைய அவர்களுடைய உம்மத்தினருக்கும் குடும்பத்தினருக்கும் சேர்த்து வைக்கிறாங்க. தெரிஞ்சு போச்சா? அதே போல பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு கட்டத்தில் உதவியா கொடுக்கும் போது, அல்லாஹும்ம இறைவனே, ஹாதா மின்க, இதை உன்னிடமிருந்து தான் நான் பெற்றேன், வழக்க உனக்கே நான் அர்ப்பணிக்கிறேன், மின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அது எனக்காக வேண்டியும் என்னுடைய உம்மத்தினருக்காக வேண்டியும் இதை நான் கொடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் அகமதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுக்கிறாங்க, அதோடைய நன்மையை அவர்களுடைய உம்மத்தினருக்கு சேர்த்து வைக்கிறார்கள். இன்னொரு கட்டத்தில் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவியா கொடுக்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, அல்லாஹும்ம இறைவனே, ஹாதா அன்னி, இதை நான் எனக்காக கொடுக்கிறேன், வ அம்மன் லம் யுலஹி மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்தில யாரெல்லாம் உலுஹியா கொடுக்க முடியாத நிலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்காகவும் கொடுக்கிறேன். இந்த ஹதீஸ் அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, திர்மிதியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, அஹ்மதிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் அறுக்கிறாங்க, அந்த நன்மையை உதஹியா கொடுக்க முடியாதவர்களுக்கெல்லாம் அனுப்பி வைக்கிறார்கள். எவ்வளவு தெளிவா இருக்குது. அலி ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு ஆடு அறுக்கிறாங்க. அவங்கள்ட்ட கேட்கிறாங்க மற்ற சஹாபாக்கள், என்ன நீங்க என்ன ரெண்டு ஆடு அறுக்கிறீங்க, எல்லாம் ஒண்ணு தானங்க அறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒண்ணு எனக்காக அறுக்கிறேன், இன்னொன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அறுக்கிறேன். காரணத்தை சொல்றாங்க, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்சானி அன் உதஹியா அன்ஹு, அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக நான் உதஹியா கொடுக்க வேண்டும் என்று என்ன வசியத்து செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க, அதற்காக அவங்களுக்காக ஒண்ணு கொடுக்கிறேன். இந்த ஹதீஸ் அபூதாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கு, திருமிதியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீசுகளை எல்லாம் வச்சு நம்ம என்னங்க புரிகிறோம்? பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அறுக்கலாம், அந்த நன்மையை பிறருக்காக சேர்ப்பிக்கலாம். தெளிவா அறிவிக்குதுல. அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் சொல்லி தான் ஒரு ஆட்டை அறுக்கிறோம், அந்த நன்மையை கௌசல் ஆலம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சேர்ப்பிக்கிறோம். பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தான் அறுக்கிறோம், அந்த நன்மையை நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சேர்ப்பிக்கிறோம். பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி தான் அறுக்கிறோம், அந்த நன்மையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக நம்ம சேர்ப்பிக்கிறோம். இதைத்தான் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஹதீஸ் காட்டி வழிமுறை தான். இல்ல இப்படியெல்லாம் நன்மை சேர்ப்பிக்கிறது கூடாது, இது ஷிர்க்குன்னு சொன்னாங்கன்னு வச்சுக்கோங்க. யாரா இப்படி சொன்னா எது வரைக்கும் ஷிர்க்குல போய் நிக்கி? நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு ஷிர்க்குன்னு போயிடும். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்ச ஷிர்க்குன்னு ஆயிரும். இன்னும் சொல்ல போனா ஒரு ஷிர்க்க போய் செய்யுங்க அப்படின்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு வந்துரும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் சொல்றாங்க, நீங்க உலகையா கொடுங்க, எனக்காக கொடுங்கிறாங்க. அதனால அல்லாஹ்வுடைய பேர் சொல்லி அறுத்து பிறருக்கு நன்மை சேர்ப்பிப்பது என்பது நம்முடைய மார்க்கம் சொல்லி தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு காட்டுறாங்க, இப்படி செய்யணும்னு பிறருக்கும் சொல்லி கொடுக்கறாங்க. அந்த அடிப்படையில தான் நாமும் பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று அறுக்கிறோம், அந்த நன்மையை வலிமார்களுக்கு சேர்ப்பிக்கிறோம் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்கிறோம். இப்ப இதுல எப்படி ஷிர்க் வந்துடும், இது எப்படி கூடாதுன்னு வந்துடும்? அல்லாதவங்களுக்கு அறுக்க கூடாது அப்படின்னு சொன்னாக்கா மனிதர்களுக்கு அறுக்க கூடாது.
இப்படிதான் ஒரு ஆள் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், அல்லாஹ் அல்லாதவங்களுக்காக வேண்டி அறுத்தாக்கா அது உங்களுக்கு சாப்பிடறதுக்கு கூடாது, ஹராமாச்சி அப்படின்னு ஒரு ஆள் சொல்லிக்கிட்டே இருந்தாருங்க. அவர் வீட்டுக்கு நம்ம அனுசுனா ஜமாத்துக்காரர் ஒரு ஆள் போனாரு. அந்த வீட்டுல ஒரு கோழி மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. அவர்கிட்ட கேட்டாரு, என்னங்க கோழியெல்லாம் இருக்குதா இருக்கக்கூடாதா? உடனே அந்த ஆள் சொன்னாரு, இல்ல நாளைக்கு என் மருமகன் வர போறாரு, அவருக்காக வேண்டி நான் அறுக்க போறேன்.